ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Thozhikalin samayal in America. இன்றைக்கி வந்து ஒரு வீக்கெண்ட் ரொட்டீன் vlog தான் பார்க்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா, என்னோடய பேர் சந்தியா. நானும் என்னோடய ஃப்ரெண்ட் லக்ஷ்மியும் சேர்ந்து தான் இந்த யூடியூப் சேனல் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு நம்மளோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சாட்டர்டே மார்னிங்கு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு அப்படியே லஞ்சும் நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா இன்றைக்கி ஈவினிங் வந்து ஒரு பார்ட்டி இருக்குது. ஸோ அதனால் வந்து காலையில் லஞ்செல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் வேலையெல்லாம் வெளியில் போகிற வேலையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி கீரை கடைஞ்சி ராஜ்மா மஷ்ரூம் போட்டு ஒரு கிரேவி மாதிரி பண்ணிட்டேன். அப்பளம், அப்புறமா வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை இதான் பண்ணேன்.
என்னடா தூக்கிட்டீங்க?
என்னடா தூக்கிட்டீங்க?
Like you know, like those things where you sit on and then you like this like it's like a mat you sit on and you slide down.
சரி வாங்க போய் சாப்பிடலாம் வாங்க எல்லாரும்.
Oh, You can be the mat, and I'll slide down.
வாடா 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 வா சாப்பிடலாம் ஓடியாங்க. ரெடி ஆயிட்டீங்களா ரெண்டு பேரும்?
We're getting ready. Um,
makeup போயிட்டு இருக்கா?
Yeah.
சரி நான் ஹேர் பண்ணி விட்டுருவோம் உங்க ரெண்டு பேருக்கும்.
Right now?
ஆ பண்ணி விடவா? சரி அப்போ மேக்கப் முடிச்சுட்டு வர. நான் பண்ணி விடவா? அம்மா மேக்கப் பண்ணி விடவா?
No, no, we don't.
So நான் வந்து ஈவினிங் பார்ட்டி இருக்குன்னு சொன்னேன்ல, அதுக்கு தான் வந்து இவங்க ரெண்டு பேரும் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அவங்க வந்து சு கீதிகாவோட ஃப்ரெண்டு வைஷாலி ரெண்டு பேரும் சேர்ந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இங்கே வந்து சுதிக்ஷாவும் அவங்க ஃப்ரெண்டு சாந்தினியும் சேர்ந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. என் பார்ட்டி வந்து ஒரு ஃபைவ் ஓ கிளாக் தான். நாங்கள் கொஞ்சம் வேகமாகவே தான் ரெடி ஆக ஆரம்பிச்சிட்டோம். ஸோ எல்லாம் ரெடி ஆகிட்டு கொஞ்சம் போய் ஏதாவது அங்கே போய் ஃப்ரெண்ட்ஸோட பேசிகிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டியத் பர்த்டே பார்ட்டியும் என் ஃப்ரெண்டோட குழந்தையோட ஃபஸ்ட்டு பர்த்டே பார்ட்டியையும் வந்து ஒன்றா வச்சுருந்தாங்க. ஸோ ஒரு ஹால் புக் பண்ணி வச்சுருந்தாங்க. அங்கே தான் வந்து எல்லோரும் சேர்ந்து கிளம்பிட்டோம்.
ரெண்டு பேரும் எங்கே கிளம்பிட்டீங்க?
We're going to a party.
Party. ம்
Hall, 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 hall.
ஆ Bala ஹாலுக்கா?
Hall.
ஓகே.
பார்ட்டியில் பார்த்திங்கன்னா நான் பெருசாக வீடியோலாம் எடுக்கலை. ஸோ சும்மா ஒரு சில குட்டி குட்டி வீடியோஸ் மட்டும்தான் எடுத்தேன். ஏன்னா அவங்களோட ப்ரைவசிக்காக நான் எடுக்கலை. டெக்கரேஷன் வந்து சூப்பராக பண்ணியிருந்தாங்க எல்லாமே. டெக்கரேஷன் பண்ணது என்னோடய ஃப்ரெண்டு தான். அவங்க இங்கே வந்து ஈவெண்ட் டெக்கரேஷன் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களோட கான்டாக்ட் இன்ஃபர்மேஷன்லாம் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த ஏரியாவில் யாராவது இருக்கீங்கன்னா அவங்கள வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே ரெண்டு பர்த்டேக்கும் கொடுத்த ரிட்டன் கிஃப்டெல்லாம் எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். பார்த்துட்டு குழந்தைங்களாம் வந்து ஸ்லீப் ஓவருக்கு இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து காலையில் அந்த பச்சை பயிர் போட்டு கொஞ்சம் குருமா வச்சுட்டு இட்லி ஊற்றிட்டேன், எல்லாருக்கும் கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு கொடுத்துட்டு கொஞ்சம் டைம் இருந்ததா, அந்த கேப்பில் வந்து நான் ஒரு ரெண்டு மூணு செல்ஃபை மட்டும் கொஞ்சம் ரீஆர்கனைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாம் ஆல்ரெடி ஆர்கனைஸ் பண்ணுறது தான். பட் எப்படினாலும் ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து எல்லாம் கலைஞ்ச மாதிரி கசமுசான்னு இருக்கா. சாரி, அதனால் இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஒரு மூணு மூணு செல்ஃபாக கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை கொஞ்சம் ஒதுங்கு பண்ணேன். ஒருத்தவங்க வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, நீங்கள் வந்து டீச்சராக ஒர்க் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு.
நான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்க கவுண்டி ஸ்கூல், பப்ளிக் ஸ்கூல் இருக்கு இல்லையா, அங்கே வந்து ஸ்பெஷல் எடு கிட்ஸுன்னு இருக்கும், இந்த ஆட்டிசம் கிட்ஸு. ஸோ அந்த கிளாஸில் வந்து டீச்சர் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுறேன். அதே மாதிரி நீங்கள் ஒரு ஸ்டேட்லேருந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கு வந்து மூவ் ஆகுறீங்கன்னா திருப்பி இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணி தான் நீங்கள் புதுசாக ஸ்கூலில் சேரணுமான்னு கேட்டு, ஆமாங்க, அகெயின் வந்து நம்ம இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணி நம்ம அப்ளை பண்ணி அந்த மாதிரி தான் போக முடியும். அப்படியே வந்து டைரெக்டாக போய் நம்ம ஜாயின் பண்ணிட முடியாது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா சுதிக்ஷா வந்து ஒரு ஏஐ கிளாஸ் போயிட்டுருந்தாங்க, ஒரு டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸ்ன்னு நினைக்கிறேன். ஸோ அதோட ப்ராஜெக்ட் முடித்து ப்ரெசன்டேஷன் இன்றைக்கி இருந்தது. ஸோ அதுக்கு தான் வந்து நாங்கள் போயிருந்தோம்.
The way he used it. While it can solve simple problems, it gets confused when those problems are changed, just even
இன்றைக்கி சண்டே தான், நான் மத்தியானம் லஞ்சே பண்ணல. நான் காலையில் வந்து பண்ணதோடு சரி, அந்த பச்சை பயிர் குழம்பு வச்சேன்ல, அதுக்கப்புறம் வந்து சுதிக்ஷாவோட இதுக்கு கிளம்பிட்டோம். அப்புறம் ஃப்ரெண்டு வீட்டில் கொஞ்சம் வேலை இருந்தது, அப்படி மாறி மாறி இருந்தது. அதனால ஃப்ரெண்டே வந்து மத்தியானம் லஞ்சு கொடுத்துட்டாங்க. அவங்கள்ட்டயே சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து அந்த ஏஐ ப்ரெசன்டேஷன் இருந்ததில் அதுக்கு போயிட்டு வந்தேன் நான். ஸோ இப்போ வந்து ஈவினிங் ஆயிடுச்சு, நாளைக்கு ஸ்கூலு. ஸோ வீக்கெண்டில் வந்து நம்ம செய்ய வேண்டிய நிறைய வேலையெல்லாம் இருக்கும்ல, அதில் ஒரு சில வேலை வந்து இந்த காயெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சிடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா காலையில் எழுந்திரிச்சு கட் பண்ண முடியாததுனால சம்டைம்ஸு ஒன்று ரெண்டு காயெல்லாம் கெட்டு போயிடுது. அதனால் வந்து நான் இன்றைக்கி வந்து கொஞ்சம் எல்லா காயுமே கட் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்தேன். பட்டு சுதிக்ஷாவும் கீதிகாவும் நானும் ஏதாவது ஹெல்ப் பண்ணுறோம், எங்களுக்கு போர் அடிக்குது அப்படின்னாங்க. ஏன்னா கொஞ்சம் நேரம் டிவி பார்த்தாங்க, அப்புறம் வந்து இந்த கிளாஸ் போயிட்டு வந்தது அப்படி கொஞ்சம் போயிடுச்சு அவங்களுக்கு. இன்றைக்கி ரொம்ப நேரம் அவங்களுக்கு ஃப்ரீ டைமும் இருந்தது காலையில். ஸோ அதனால் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னாங்க. சரி ஓகே, சேர்ந்து வேலை செஞ்சால் கொஞ்சம் வேகமாக முடிச்சிடலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா, மீன் வந்து மத்தியானம் ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தாங்க. அதை வந்து குழம்பு வச்சுட்டு அப்படியே வந்து அது ஃப்ரை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அது ஒரு பக்கம் ஒரு வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். சுதிக்ஷா வந்து எல்லா காயும் கட் பண்ணி கொடுத்தாங்க. கீதிகா வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து அந்த குழம்பு வைக்கிறதுக்கெலாம் நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன், குக்கிங்க்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கெலாம் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள் மூணு பேரும் வந்து சேர்ந்து கிச்சனில் வேலை பார்த்தோன்னா கொஞ்சம் அப்படியே பேசிக்கிட்டு ஜாலியாக ஏதாவது விளாண்டுட்டே பண்ணுவோம். டிவியில் வந்து பார்த்திங்கன்னா பாட்டு போட்டு விட்ருவோம். ஸோ வந்து மூணு பேரும் இடையில இடையில டான்ஸ் ஆடிக்கிட்டே பண்ணுவோம். ஸோ அதெல்லாம் வீடியோ எடுக்கலை நாங்கள். கீதிகா வந்து பாட்டு ஆக்சுவலாக போட்டுக்கிட்டு இருக்காங்க, அதுதான் ஆளை காணோம் இங்கே. நான் வீட்டில் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா என்ன சமைக்கணும்னு யோசிச்சு மட்டும் வச்சுருவேன். பட் ஆனால் வந்து காயெல்லாம் கட் பண்ண மாட்டேன். காலையில் தான் எந்திரிச்சு கட் பண்ணுவேன். இப்போ கொஞ்சம் ஏர்லியாக போகிறதுனால சரி கட் பண்ணிட்டா வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்றதுனால தான் காயெல்லாம் கட் பண்ணி வைக்கிறேன். மற்றபடி கட் பண்ணி வச்சா எனக்குமே பிடிக்காது. பட் இப்போது வேறு வழி இல்லை, அதனால வந்து கட் பண்ணிவிட்டு காலையில் ஒரு ஒன் ஹவரில் குக் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்றதுனால. ஸோ அந்த மாதிரி ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சுக்கிறது ரொம்பவே ஈஸியாக இருக்குது நிஜமாவே. அதே மாதிரி அடுத்து வர அஞ்சு நாளுக்கும் டின்னருக்கு மெயினாக மாவு வேணும். ஸோ அந்த மாவு மாவாட்டுறது, அப்புறம் வந்து இந்த துணி துவைக்கிறது, துணி மடிக்கிறது, இதெல்லாம் அந்த வீக்கெண்டு தான். ஸோ இந்த வீக்கெண்டில் மோஸ்ட்டாக முடிச்சிட்டோன்னா நம்ம வீக் டே அந்த அஞ்சு நாளுமே எனக்கு வந்து இந்த க்ளீனிங் இதெல்லாம் எடுத்துக்க மாட்டேன் நான் எப்போவுமே. வீக் டேவோட ரொட்டீன் வந்து இந்த க்ளீனிங் இல்லாமல் ஈஸியாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான். காலையில் குக்கிங்கு, அப்புறம் வந்து ஸ்கூலுக்கு எல்லோரும் போயிடுவோம். திருப்பி ஈவினிங் வர்றதுக்கு அப்புறம் கொஞ்சம் அந்த டின்னர் வேலைங்கள்லாம் கொஞ்சம் தான் இருக்கும். ஸோ அது ஒரு ஒன் ஹவர் வந்து கிச்சனில் இருந்தால் போதும், டக்கு டக்குன்னு முடிச்சிருவேன் நான். காலையில் one hour, evening one hour. So அதோட முடிஞ்சுது கிச்சனோட வேலை. மற்றபடி திருப்பி நைட் பத்து மணி பன்னெண்டு மணி வரைக்கும்லாம் நான் வேலை பார்த்துட்ருக்க மாட்டேன். ஸோ அது முடிச்சுட்டு ஸ்கூல்லேருந்து வந்து ஒரு ஒன் ஹவர் ரெஸ்ட்டும் எடுத்துக்குவேன் நான். இது இல்லாமல் இடையில போர் அடிச்சிச்சுன்னா இடையில கடைங்களுக்குலாம் போயிட்டு வருவோம். அப்புறம் இந்த பிள்ளைங்களுக்கு பாடம் சொல்லித்தரது, கிளாஸ்க்கு கூட்டிகிட்டு போகிறது, ட்ராப் பண்ணுறது, பிக்கப் பண்ணுறது, அந்த மாதிரி வந்து வீக் டே வேறு மாதிரி போகும். நான் வந்து இந்த நிறைய வேலை இருக்குது, ஐயோ வீக் டேயில் வந்து நம்ம வேலை பார்க்குறோம், நம்ம ஒர்க் போகிறதுனால அப்படி பிஸியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ப்ரெஷர் வந்து மைண்டில் எடுத்துக்க மாட்டேன். ஏன்னா அந்த மாதிரி ப்ரெஷர் எடுத்துக்கிட்டேன்னா என்னால் எந்த வேலையுமே செய்ய முடியாது. அதனால் எல்லாமே ஈஸி தான், பண்ணிடலாம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிகிட்டே என்ன நானே வந்து என்கரேஜ் பண்ணிட்டு டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு போயிட்டே இருப்பேன். இதில் வந்து நான் நினச்சதை பண்ண முடியாத ஒரே வேலை வீடியோ எடுக்கிறது தான். ஆக்சுவலாக டக்கு டக்குன்னு நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒன் ஹவரில் குக்கிங் முடிச்சுட்டு கிச்சனை விட்டு வெளில போயிடுவோம். பட் ஆனால் அந்த வீடியோ எடுத்துகிட்டே பண்ணோன்னா நமக்கு ஒரு டூ ஹவர்ஸ் வேணும். அந்த ஆங்கிள் மாற்றி மாற்றி வச்சுட்டு அதை ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு நமக்கு கொஞ்சம் டைம் வேணும். அதுக்காக என்ன பண்ணணும்னா நம்ம காலையில் நார்மலாகவே ஏர்லியாக எழுந்திரிக்கிறோம், வீடியோ எடுக்கணும்னா இன்னும் ஒரு ஒன் ஹவர் ஏர்லியாக எழுந்திரிக்கணும். ஸோ அதுக்கெல்லாம் கொஞ்சம் சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டு தான் நான் வந்து வீடியோ அந்தளவுக்கு எடுக்கிறதில்ல. பட் ஆனால் நீங்கள் கண்டினியூஸாக நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க. கீதிகாவோட ஷார்ட்ஸ் வீடியோஸ்லாம் இப்போ நம்ம நிறைய போட்டோம், அதெல்லாம் எல்லாமே வந்து மில்லியன்ஸில் வியூஸ் போச்சு. அதுக்கு ஃபஸ்ட்டு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணதுக்கு. கீதிகாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக வந்து குக்கிங்கில் நிறைய இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு. ஸோ அதனால் வந்து நானும் அவங்க கூட சேர்ந்து ஏதாவது ஒன்று யோசிச்சு யோசிச்சு நாங்கள் ரெண்டு பேரும் தான் பிளான் பண்ணி பண்ணுவோம். அப்படியே ஏதாவது ஒன்று சமைச்சு போட்டுட்ருக்கோம். ஸோ உங்களுக்கும் அது பிடிச்சிருக்கு. சுதீக்ஷாவுமே ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ்லேருந்தே வந்து கிச்சனில் எல்லாம் ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, சமைக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் வந்து நிறைய பேக்கிங் அது இதுன்னு பண்ணாங்க. பட் அப்போல்லாம் நான் வீடியோ எடுக்கலை. இப்போ வந்து சுதீக்ஷாக்கு அவ்வளோ டைம் கிடைக்கிறதில்ல, படிக்கிறதுக்கு நிறையா இருக்கிறதுனால. பட் எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து நான் வந்து ஏதாவது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது குக்கிங் ட்ரை பண்ணுவாங்க. டக்கு டக்குன்னு ஏதாவது ஒரு ட்ரிங்க் ரெடி பண்ணுவாங்க. ஏதோ ஒன்று பண்ணி ரெண்டு பேரும் சாப்பிடுவாங்க. எல்லா டைமும் நம்மளால் வீடியோ எடுக்க முடியாது. பட் எப்போல்லாம் வந்து நம்மளால் டைம் கிடைக்குதோ வீடியோ எடுக்கிறதுக்கு அந்த டைம் மட்டும் நான் எடுப்பேன். உங்கள் குழந்தைங்களுக்குலாம் சமைக்கிறதுக்கு பிடிக்குமா? நீங்கள் கிச்சன்லலாம் விடுவீங்களா சமைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நானாக விடுவேங்க, ரொம்ப குட்டி வயசுலேருந்தே விடுவேன். நான் கேர்ஃபுல்லாக பார்த்துக்குவேன். எப்போவுமே நான் கூடவே தான் இருப்பேன். அவங்கள விட்டுட்டு ஒரு செகண்ட் கூட நான் போக மாட்டேன். அவங்களுமே கேர்ஃபுல்லாக பண்ணுவாங்க. இப்போ வரைக்கும் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் நடந்துக்குவாங்க. ஸோ அதனால் எனக்கு ஒரு பயமும் கிடையாது அவங்கக்கிட்ட. இன்றைக்கி ஆக்சுவலாக க்ளீனர்ஸும் வந்திருந்தாங்க. ஸோ அவங்களும் வந்து ஒரு டூ ஹவர்ஸ் க்ளீன் பண்ணிட்டு போனாங்க வீடு ஃபுல்லாக. நான் வந்து இந்த ஃப்ரிட்ஜு உள்ளெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிடலாம் கையோடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் குழம்புக்கு ரெடி பண்ணிக்கிட்டேன். இந்த பக்கம் வந்து ஃப்ரிட்ஜுக்கு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். ஜஸ்ட்டு எல்லாத்தையும் வெளியில் எடுத்துகிட்டு ஒரு தடவை நல்லா க்ளீனாக தொடச்சிட்டு அதுக்கப்புறம் உள்ளே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. டீப் க்ளீன்லாம் பண்ணுற அளவுக்கு ஃப்ரிட்ஜு மோசமாக இல்லை, நான் அடிக்கடி வந்து க்ளீன் பண்ணிகிட்டே தான் இருப்போம் நாங்கள். ஸோ அதனால் அது வந்து ஒரு சிக்ஸ் மந்த்து ஒன் இயர்க்கு ஒரு தடவை கூட பண்ணால் போதும். எல்லாத்தையும் வெளியில் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வைக்கிறதுலாம் அது வந்து ரேராக தான் பண்ணுவேன் நான், ரொம்ப அடிக்கடிலாம் பண்ணுறதில்ல. ஏன்னா என் ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா வார வாரம் இல்லை ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் வாங்குவோம், எல்லாத்தையும் ஃபுல்லாக எடுத்துகிட்டு வந்து புதுசாக வைப்போன்னா அந்த டைம் ஃபுல்லாக என்ன பண்ணுவாங்கன்னா ஆல்ரெடி இருக்க பழசெல்லாம் வெளியில் எடுத்துருவாங்க, தேவையில்லாததெல்லாம் போட்டுட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி தொடச்சி தான் உள்ளே எல்லாத்தையும் வைப்பாங்க. ஸோ எல்லா ஒரு ஒரு வாரம் இல்லை டென் டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து நம்ம க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால ஃப்ரிட்ஜு மோஸ்ட்டாக க்ளீனாக தான் இருக்கும். இப்போ இந்த வாரத்துக்குரிய வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கிட்டோம். ஸோ எல்லாத்தையும் கட் பண்ணி வைக்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு தடவை தொடச்சிட்டு அதுக்கப்புறமா உள்ளே வைக்கலாம் அப்படின்றதுக்காக தான் அந்த க்ளீனிங்கையும் எடுத்தேன். மீன் குழம்புலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக வச்சிடலாம், ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. ஸோ அதனால் வந்து நான் வந்து எப்படி வைப்பேன்னா ஒரு நாலஞ்சு ஸ்டைலில் வைப்பேன். இன்றைக்கி நான் வச்சது வந்து எங்கள் அம்மா வைக்கிற மாதிரி. அது வந்து ஜஸ்ட்டு புளி, தக்காளி, வீட்டு மிளகாத்தூள் இதை போட்டு நல்லா கரைச்சிடணும். அப்புறமா வந்து நம்ம வெங்காயம், எண்ணெய் ஊற்றி எல்லாம் வெந்தயம் எல்லாம் போட்டு தாளிப்போம் இல்லையா, பச்சை மிளகா கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் போட்டு வதக்கிட்டு அதுலேயே தூக்கி இந்த கரைச்சதை தூக்கி ஊற்றிடணும். நான் வந்து கரைச்ச பாத்திரமே பெரிய பேனில் கரைச்சதுனால நான் அதுலேயே குழம்பு வச்சுட்டு தனியாக தாளித்து அதை தூக்கி இதில் கொட்டிட்டேன். ஸோ தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மீனையும் தூக்கி உள்ளே போட்டு மீன் வெந்தோன்னே எடுத்துட்டோன்னா சூப்பராக வந்து மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா எல்லா வெஜிடபிள்ஸும் நம்ம பாக்ஸில் போட்டு வச்சிட்டோம். இந்த சைடு பாட்டில்ஸில் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதெல்லாம் வந்து இப்போ பாட்டிலில் போட்டு வைக்கிறேன். ஸோ நிறைய இடம் வந்து சேவ் ஆகுது, அதனால் அழகாகவும் இருக்குது பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். மீன் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. டின்னருக்கு வந்து பார்த்திங்கன்னா தோசை, மீன் குழம்பு, அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ஃபிஷ்ஷும் வந்து நான் ஃப்ரை பண்ணிட்டேன். ரெண்டு பேரும் நான் தோசை ஊற்ற ஊற்ற கவுண்டர் டாப்லேயே உட்காந்து சாப்பிட்டுட்டாங்க.
கிச்சன் வேலை எல்லாம் முடிஞ்சிச்சு.
ஸோ முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா அந்த கருப்பு உளுந்து வச்சு பவுடர் அரைப்பேன், கஞ்சி பவுடரு. ஸோ அதை அரைச்சி வச்சிடலாம், ஏன்னா காலி ஆகிடுச்சு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து டெய்லியுமே இதை கொடுத்துட்றது. இப்போ தான் வந்து கவுனி அரிசி வாங்கிட்டு வந்திருக்கேன், கருப்பு கவுனி அரிசி. அதுவும் கொஞ்சம் கஞ்சி பவுடர் அரைச்சி வச்சோன்னா ரெண்டையுமே மாற்றி மாற்றி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கருப்பு உளுந்து வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சா வேகமாக காலி ஆகிடுது. அதனால ரெண்டு பாக்கெட்டாக வாங்கிட்டு வந்துட்டேன். ரெண்டையுமே போட்டு மொத்தமாக அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது கிட்டத்தட்ட ஒரு டூ ஃபிஃப்டி எம்எல் அந்த கப்பு இருக்கும் இல்லையா, அதில் வந்து ஒரு ஆறு கப்பு போட்டேன். இதுவுமே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மாதம் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா நாங்கள் மூணு பேருமே குடிப்போம், நான் குழந்தைங்க ரெண்டு பேருமே குடிப்போம். என் ஹஸ்பண்ட் குடிக்க மாட்டாங்க. ஸோ அதனால் காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நாங்கள் எடுத்துக்குவோம். இல்லைனா ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் அட்லீஸ்ட் டெய்லி ஒரு கப்புனா அதை எடுத்துக்குவோம். இது வந்து நிஜமாவே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த முதுகு வலி அதெல்லாம் இல்லாமல் நமக்கு நார்மலாக வர வயிறு வலி, மந்த்லி வர வயிறு வலி அதெல்லாம் வந்து இதில் நல்லாவே கண்ட்ரோல் ஆகுது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ் கப்ஸ் வந்து நான் எடுத்திருக்கேன்னு சொன்னேன்ல, உளுந்து, கருப்பு உளுந்து, அதை நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். இது கூடவே வந்து ஒரு கப்பு அளவு கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கேன். இது நார்மல் பச்சரிசி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இவ்வளோ நாள் நான் பச்சரிசி சேர்த்து தான் அரைச்சிட்டு இருந்தேன். ஸோ இந்த தடவை கருப்பு கவுனி அரிசி வாங்கிட்டு வந்ததுனால நான் அதையே வறுத்துட்டேன். ஸோ அதை வறுத்துட்டு அதுலேயே ஒரு அஞ்சாறு ஏலக்காயும் போட்டுட்டு இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம பவுடர் பண்ணோம். நான் வந்து மிக்சியில் அரைக்கிறதுனால இந்த அளவு போட்டு அரைச்சாவே ஓகே. இல்லைனா வந்து மிக்சி வந்து கெட்டு போயிடும் நிறைய, இதுக்கு மேலே நிறைய போட்டேன்னா. நீங்கள் ஊர்லலாம் இருக்கீங்கன்னா நீங்கள் மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் வெல்லம் போட்டு சாப்பிட மாட்டிங்கன்னா நீங்கள் ஏலக்காய் போட்டு அரைக்கக்கூடாது. உப்பு போட்டு குடிக்கிறதுனா ஜஸ்ட்டு நீங்கள் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுட்டு உப்பு போட்டு குடிச்சிடலாம். நான் வந்து வெல்லம் போட்டு கொடுப்பேன் குழந்தைங்களுக்கு. அதனால் வந்து ஏலக்காய் வந்து ஃப்ளேவருக்காக அதையும் சேர்த்தே நான் போட்டு அரைச்சிட்டேன். இந்த கஞ்சி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் என் குழந்தைங்களுக்கு பிடிக்கல ஆக்சுவலாக. பட் நான் வந்து கண்டிப்பாக குடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்தி தான் குடிக்க வச்சேன். இப்போ வந்து பழகிட்டாங்க, வேறு வழி இல்லை, டெய்லி காலைல அம்மா இதான் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சில விஷயங்கள் வந்து அவங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அவங்களுக்கு நல்ல நல்லதுன்னா நம்ம வந்து அதை பண்ணி தான் ஆகணும். அந்த மாதிரி வந்து நான் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதை கொடுத்துருவேன். இப்போ கீதிகா குடிச்சு குடிச்சு பழகி இது காலி ஆயிடுச்சுன்னா இப்போ அவங்களே கேட்பாங்க, ஏன் இன்னும் அரைக்கவே இல்லை நீங்கள் உளுந்தங்கஞ்சி? ஏன்னா அது குடிக்கிறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்குது காலையில். அவங்களால ரொம்ப நேரம் உட்காந்து இட்லி தோசைலாம் அந்த ஒரு டென் மினிட்ஸில் சாப்பிட்டுட்டு போகிறது போகிறது கஷ்டமாக இருக்குது. ஸோ இதுன்னா டக்குன்னு ஒரு கிளாஸ் குடிச்சிட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே நிறைய தடவை கேட்டாங்க. ஏன்னா நிறைய பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு பிடிக்காதுன்னு கொடுக்க மாட்டாங்க. பட் அவங்களுக்கு பிடிக்குன்றதுக்காக நமக்கு பிடிக்கலைனாலும் நம்ம சிப்ஸ் வாங்கி தரோம், சீரியல் வாங்கி தரோம், நிறைய விஷயங்கள் இது மாதிரி நமக்கு பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிட்டு நம்ம தவிர்க்க முடியாத சில காரணங்களால் அப்பப்போ கொடுக்க தான் செய்கிறோம். சுத்தமாக கொடுக்காம நம்மளால் இருக்க முடியறதில்ல. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு பிடிக்கலைனாலும் ஹெல்த்தியான ஃபுட்டுனா சில விஷயங்கள் நம்ம கட்டாயப்படுத்தி கொடுத்து தான் ஆகணும். ஸோ அந்த மாதிரி நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து கொடுத்து பழகுங்க. நீங்கள் பையன் வச்சுருக்கீங்க பொண்ணு வச்சுருக்கீங்கன்றதுலாம் கணக்கு கிடையாது. நீங்கள் குழந்தைங்க வச்சுருக்கீங்கன்னா இதை கொடுக்க ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து நம்ம ஒரு மூணு மூன்றரை ஸ்பூன் உளுந்தங்கஞ்சி போட்டிருக்கோம். இது வந்து ஒரு மூணு கப் வரும். ஸோ இதுக்கு வந்து அதே மாதிரி ஒரு மூணு ஸ்பூன் மூன்றரை ஸ்பூன் அளவு வந்து வெல்லமும் போட்டிருக்கேன். சுத்தமாக இனிப்பெல்லாம் இல்லாமல் குடிக்க முடியாதுங்க, ரொம்ப கஷ்டம். கொஞ்ச நாள் டேஸ்ட்டாக கொடுத்தா தான் குழந்தைங்க குடிப்பாங்க. அதே நேரத்தில் மைல்டான ஸ்வீட்டாக தான் இருக்கும். அது நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வேறு என்ன ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ எனக்கும் வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.